எந்த ஒரு விஷயமும் ஒரு காரணம் இல்லாம நம்ம நிச்சயம் செய்ய போறதில்ல. எக்ஸாம் எழுத போறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுழி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கிட்ட நம்ம அந்த பிள்ளையார் சுழி மேல ஒரு நம்பிக்கை வைக்கிறோம். நம்ம எழுத போற அந்த எக்ஸாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம நம்ம படிச்சதெல்லாம் ஞாபகத்துக்கு வரணும், நல்லா எழுதணும் அப்படின்ற அந்த ஒரு கான்பிடென்ட்டோட அந்த பிள்ளையார் சுழியை போட்டு அந்த எக்ஸாம் எழுதுவோம். நமக்கே வந்து ஒரு கான்பிடென்ட்டா இருக்கும் முடிக்கும் பொழுது. எப்படி ஒரு பிள்ளையார் சுழி எக்ஸாம கான்பிடென்ட்டா எழுத வைக்கிறதோ அதே மாதிரிதான் ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் ஏற்படும். சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய அளவுல வித்தியாசத்தை உண்டு பண்ணும். வடகிழக்கு திசை வந்து தெய்வங்களோட திசையா கருதப்படுது. இந்த திசையில நம்ம ஆன்மீக சின்னங்களை வரையும் பொழுது நம்மளோட நிதி நிலைமை மாறும், குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டோட பூஜை அறையில குங்குமம் அப்படி இல்லைன்னா சந்தனத்தை யூஸ் பண்ணி நம்ம ஓம் அப்படின்ற சின்னத்தை வரையணும். ஓம் அப்படின்ற அந்த வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது நம்மளோட அந்த மெமரி கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். வாழ்க்கையில பிரச்சனைகள் படிப்படியா குறையும். ஸ்வஸ்திக் நிலவாசல்ல இருக்கிற கதவு மேல இந்த ஸ்வஸ்திக் குறியீடு நம்ம வரையணும். அது மட்டும் இல்லாம பூஜை அறையிலும் இந்த ஸ்வஸ்திக் குறியீடு வரையணும். மஞ்சள் வச்சு வரைஞ்சு குங்குமம் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா குங்குமத்தால வரையலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது வாஸ்து குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும்.